Agananuru padal. நெய்தல் நெஞ்சம் மறுகுதல் திணை: நெய்தல். துறை: தலைமகற்குக் குறை நேர்ந்த தோழி தலைமகட்குக் குறை நயப்பக் கூறியது. பாடியவர்: உலோச்சனார். பாடப்பட்டவர்: தலைமகள். கழிப்பூம் குற்றும் கானல் அல்கியும் வண்டற் பாவை வரி மணல் அயர்ந்தும் இன்புறப் புணர்ந்தும் இளிவரப் பணிந்தும் தன் துயர் வெளிப்படத் தவறி நம் துயர் அறியாமையின் அயர்ந்த நெஞ்சமொடு செல்லும் அன்னோ மெல் அம் புலம்பன் செல்வோன் பெயர் புறத் இரங்கி முன் நின்று தகைய சென்ற என் நிறை இல் நெஞ்சம் எயின்று கொலோ தானே எய்தும் காமம் செப்ப நான் இன்று கொல்லோ உதுவதான் அவர் ஊர்ந்த தேரை குப்பை வெண் மணற்குவவு மிசையானும் எக்கர் தாழை மடல்வெயினானும் ஆய் கொடி பாசம்பு பரிய ஊர்பு இழிபு சிறுகுடிப் பரதவர் பெருங் கடல் மடுத்த கடுஞ் செலல் கொடுந் திமில் போல நிவந்து படு தோற்றமொடு இகந்து மாயுமே. தோழி தலைவியின் நிலையை கண்டு வருந்துவதாக அமைந்த பாடல் இது. கழிமுகத்தில் பூக்களைக் குவித்து விளையாடியும், கடற்கரை சோலையில் தங்கியும், வண்டல் மண்ணால் செய்த பாவைகளை வைத்து மணலில் விளையாடியும், காதலனுடன் இன்பமாக சேர்ந்தும், அவன் பிரிவால் வருந்தி பணிந்தும், தன் துன்பத்தை வெளிப்படுத்தத் தவறி, தலைவனின் துன்பத்தை அறியாததால் சோர்ந்து போன நெஞ்சத்துடன் மெல்லிய அழகிய கடற்கரை வழியே அவன் செல்கிறான். அவன் செல்லும் வழியில் அவனுடைய பெயரைச் சொல்லி இரங்கி, முன்பு அவனை தடுத்த என் நிறைவில்லாத நெஞ்சம் அவனை அடைந்ததோ? ஒருவேளை அடைந்திருந்தாலும் நாணமில்லாமல் அவனிடம் தன் காமத்தை சொல்லுமா? தலைவன் பிரிவால் வாடும் தலைவியின் மனநிலையை இப்பாடல் சித்தரிக்கிறது. கடற்கரையில் தனிமையில் வாடும் அவள் தன் துயரை வெளிக்காட்ட முடியாமல் தவிக்கிறாள். தலைவனின் தேரை தூரத்தில் கண்டதும் அவனைப் பின்தொடர்ந்து சென்ற தன் நெஞ்சம் அவனோடு சேர்ந்திருக்குமா, சேர்ந்திருந்தும் நாணமின்றி இருக்குமா என்று ஏங்குகிறாள். அவனது தேரோட்டம் பரதவர் கடலில் மீன் பிடிக்கச் செல்லும் வேகமான படகு போல இருப்பதாக உருவகிக்கிறாள். பிரிவின் துயரையும் ஏக்கத்தையும் இப்பாடல் உணர்த்துகிறது.